நவம்பர் 7, 2025, 7-11-2025, தமிழ் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 21ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. ரோகிணி நட்சத்திரம், தேய்பிறை த்விதியை திதி காலை 11:07 வரை. அதன் பிறகு திருதியை திதி. யோகம் சரியில்லை. துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, 7 மணி முதல் 8 மணி வரை, 8 மணி முதல் 9 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் மாலை 4:30 மணி வரை. இன்றைய குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் சந்திரன், கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாமில் சூரியன் சுக்கிரன், விருச்சிகத்தில் செவ்வாய் புதன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. அதனால உடம்பு ரீதியாக எதுவும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் உடம்ப மட்டும் நீங்க அலைச்சல் இல்லாம பாத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. குடும்பம் சார்ந்த தேவைகளுக்காக இடமாற்றம் அல்லது அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராசிநாதன் செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால சற்று முன்கோபம் அதிகரிக்கும். தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. குடும்ப விஷயத்தை வெளியாரிடம் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. உங்க ஆரோக்கியத்துல எந்த பாதிப்பும் இல்லை. வேலை முயற்சியில் ஈடுபட்டு இருக்கும் இளம் தலைமுறையினருக்கு இன்று வாக்குவாதங்கள் அல்லது வார்த்தை விரயங்கள் ஏற்படும். ஆனா வேலை கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகும். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்று சற்று மனசுல ஒரு விதமான கருணை எண்ணம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அடுத்தவங்க கிட்ட கொஞ்சம் ஈஸியா ஹேண்டில் பண்ணுவீங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சக பணியாளர்கள் விஷயத்தில் நீங்கள் பேசும் பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. மேலதிகாரிகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு ஒரு விதமான மனஸ்தாபத்தையும் மன வருத்தத்தையும் ஏற்படுத்தும். சிலருக்கு இன்பிட்வீன் ஜாப்ஸ் காரணமா வேலை இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற நல்ல நாள். கணவன் மனைவி உறவுல இன்னைக்கு தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்தாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆகும். குடும்ப ரகசியங்களை வெளியாரிடம் பேசுவதை காட்டிலும் குடும்பத்தினருடன் மனசு விட்டு பேசுறதுக்கு முயற்சி எடுத்தா அனுகூல பலன்கள் ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல புதிய மாற்றங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
ரிஷப ராசி. ராசியில சந்திரன் உச்சபலத்தோட இருக்காரு, அதுவும் ரோகிணி நட்சத்திரத்துல. அதனால தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க கான்பிடென்ட்டோட செயல்படுவீங்க. உடன்பிறப்புகளுடன் ஏற்பட்ட மோதல் போக்கு கடைபிடிக்காமல் அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல நீங்க சொல்றதுதான் நடக்கணும்னு சில பேர் பேசுவீங்க. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலும் விட்டு கொடுத்து செல்வதற்கு முயற்சி எடுத்தால் நன்மைகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த விஷயங்கள் அல்லது ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல வீண் விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தந்தை அல்லது வாழ்க்கை துணையின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சுமாரான நாள். பட் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்துல நீ எந்த ஒரு காரியத்துல ஈடுபட்டாலும் மன நிறைவோடு செயல்படுவீங்க. இது உங்களுக்கு அடுத்தவர்களுடன் நற்பெயரை ஏற்படுத்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். குறிப்பா கணவன் மனைவிக்குள்ள மனஸ்தாபம் விலகி ஒற்றுமைத்தன்மை ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வேலை நிமித்தமான முயற்சிகள்ல புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அதே சமயம் நீங்க புதுசா பிசினஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இன்னைக்கு எடுக்கக்கூடிய முயற்சி ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. குழந்தைகள் விஷயத்துல சற்று விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக அந்யோன்யம் பாராட்டுவீர்கள். இல்ல நான் பிடிவாதமா இருப்பேன் அப்படின்னா உங்களுக்கும் உங்க குழந்தைகளுக்கும் ஒரு மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகள் விஷயத்துல இன்னைக்கு தேவையில்லாத பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்பட்டு அதனால வேலை செய்யற இடத்துல ஒரு தடுமாற்றத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னதான் நீங்க நல்லது சொன்னாலும் அடுத்தவங்க கேட்க மாட்டாங்க. அதனால இன்னைக்கு யாருக்கும் அட்வைஸ் பண்றதை தவிர்க்கிறது நல்லது. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பண தேவைகளுக்கான முயற்சிகள்ல உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. தந்தை மூலமாக சில கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கோ அல்லது அவர் மூலமாக வாங்கின கடன் அடைக்கிறதுக்கோ முயற்சி எடுத்து செலவுகள் ஏற்படும். மிதுன ராசி. விரயஸ்தானத்துல சந்திரன், குடும்பஸ்தானாதிபதி விரயஸ்தானத்துல இருக்காரு. இரண்டாம் இடத்துல குரு உச்சமா இருக்காரு. இந்த இரண்டு கிரகங்களும் உச்சமா இருக்கிறதுனால உங்களுக்கு கடன் பிரச்சனை சற்று அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு வார்த்தை விரயங்களை ஏற்படுத்தும். குடும்பத்துக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தும். இடமாறுதல் காரணமாக உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்துல உங்களுடைய ஆரோக்கியமோ இல்ல உங்களுடைய தந்தையின் ஆரோக்கிய விஷயத்திலோ நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். மருத்துவ ரீதியான தேவைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் நீங்க வாங்கின கடனை அடைக்கிறதுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள்ல தேவையில்லாத பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். இன்று செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வேலை பளு காரணமாக அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாங்கின கடன் அடைக்கிறதுக்காக செலவுகள், தந்தையின் ஆரோக்கிய செலவுகள், வண்டி வாகன வகையில செலவுகள், குழந்தைகள் சார்ந்த செலவுகள்னு ஏகப்பட்ட செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப தேவைகளுக்காக பண விரயம் ஏற்படுகின்ற நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையின் உந்துதல் காரணமாக குடும்ப தேவைகளை அதிகப்படுத்திக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும். இதன் மூலமாக செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா வீட்டுக்கு தேவையான ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் போன்ற செலவுகள் அல்லது உங்களுடைய சொத்து சேர்க்கைக்கான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக உங்களுக்கு இடமாற்றம் அல்லது வேலை பளு காரணமாக அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடக ராசி. ராசிநாதன் உச்சபலத்தோட செவ்வாயின் பார்வையில் இருக்கிறது, பூர்வ புண்ணியாதிபதி பார்வையில் இருக்கிறது. உங்களுடைய தன்னம்பிக்கையின் காரணமாக குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். வியாபாரிகளுக்கு வளர்ச்சி ஏற்படும். வியாபாரத்துல புதிய லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இத்தனை நாட்களாக உங்களுக்கு வியாபாரமே இல்லாம இருந்தது. இப்போ வியாபாரம் பதவி தேடி வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் உடன்பிறப்புகளுக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த மன வேற்றுமைகள் விலகி ஒற்றுமைத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய மேற்பார்வையில உங்கள் உடன்பிறப்புகளோ உங்களுடைய குழந்தைகளோ எதிர்கால திட்டங்களை நல்வழியில் செயல்படுத்துவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தை பாக்கியத்திற்காக காத்துக் கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினருக்கு நற்செய்திகள் வரும். சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகளால் குடும்ப கௌரவம் உயர்வதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவுல புரிதல் ஏற்பட்டு மனஸ்தாபம் விலகி ஒற்றுமைத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய குழந்தைகள் மற்றும் உடன்பிறப்புகள் வியாபாரிகள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. உங்களுடைய உடன்பிறப்புகள் மூலமாக அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையின் உடன்பிறப்புகள் மூலமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை சுமூகமா தீர்க்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் வாழ்க்கை துணையின் மூத்த சகோதரர்கள் வழியில சகோதரிகள் வழியில தேவையற்ற மனஸ்தாபமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல ஆதாயம் ஏற்படும். நிலம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு உங்கள் பேருக்கு மாறுவதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல வழக்குகள் இருந்ததுன்னா அதுல உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வந்து உங்களுடைய குடும்ப கௌரவத்தை உயர்த்துவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். குழந்தைகள் மூலமாக நற்செய்திகள் வரும். பதவிக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று பதவி தேடி வருவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். சிம்ம ராசி. விரையாதிபதி உச்சம் பெற்றிருப்பதும் விரயஸ்தானத்துல குரு உச்சம் பெற்றிருப்பதும் உங்களுடைய குழந்தைகள் உடன்பிறப்புகளின் தேவைகளுக்காக செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதோ ஒரு செலவு, வியாபாரத்துல முதலீடு பண்ற செலவு, வெளிநாட்டுக்கு பிரயாணம் ஏற்படுற செலவு, வெளியூருக்கு பிரயாணம் ஏற்படுற செலவுன்னு இன்னைக்கு கையிருப்பு கரையக்கூடிய சூழ்நிலை. அதே சமயம் வீடு, மனை, வண்டி, வாகனம் போன்ற விஷயங்களிலும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்பட்டு அதன் மூலமாகவும் அவருக்கு ஆரோக்கியத்துல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை துணையின் தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அவர் மூலமாக உங்களுடைய குடும்பத்துக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். மொத்தத்துல இன்னைக்கு உங்களுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரித்து சுக அனுபவம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வேலைக்கு முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இன்று நற்செய்திகள் வரும். மனசு சார்ந்த விஷயங்களில் இருந்த கவலைகள் விலகும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உங்களுடைய பதவி நிலைத்திருப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். எதிரிகள் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க தன்னம்பிக்கையோடு செயல்படுவது மட்டுமல்லாமல் உங்களுடைய தனித்திறமையின் காரணமாக வெற்றிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். எதிரிகள் அடங்கி போவார்கள். குடும்பத்துக்கு உண்டான சூழ்நிலைகளை சாதகமாக ஆக்கிக் கொள்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியான முயற்சிகள்ல வெற்றி அடைவீர்கள். உங்களுடைய பிசினஸ் வியாபாரம் சார்ந்த வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுடைய வியாபார வளர்ச்சியும் குடும்ப கௌரவமும் உயர்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரித்து அதன் மூலமாக உங்களுடைய காரியங்களில் வெற்றி சாதனை செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். இளைய சகோதர சகோதரிகளுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்கள்ல மேல் அதிகாரிகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபத்தை விலக்கி அவரிடம் அனுகூல பலன்கள் ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு தந்தை மூலமாக தந்தையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றமும், தந்தை மூலமான சொத்து சேர்க்கையும், தந்தை மூலமான பண உதவிகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வியாபாரிகளுக்கு அரசாங்க ரீதியாக இருந்த தடைகள் விலகும். கன்னி ராசி. ராசிக்கு 9ஆம் இடத்துல பாக்யாதிபதி வீட்டுல சந்திரன் இருக்காரு. அந்த பாக்யாதிபதி 2ஆம் இடத்துல இருக்காரு. தந்தை சார்ந்த விஷயங்கள்ல தேவையற்ற பேச்சுக்கள், அதாவது அவருடைய மரியாதை குறைவான நடவடிக்கைகளால் உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வீண் கோபம், சங்கடம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாருடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய வேலை சார்ந்த முயற்சிகள்ல புதிய அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. படிக்கின்ற குழந்தைங்க தங்களுடைய படிப்புல ஒரு கெட்டிக்காரத்தனத்தை வெளிப்படுத்தி காரிய வெற்றி ஏற்படுத்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் தேவையற்ற வார்த்தை விரயங்கள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். நீங்க பேசுறதை குறைச்சிங்கனால போதும், அனாவசியமா லூஸ் டாக்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமா குத்துதே குறையுதேன்னு சங்கடப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியானாலும் தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படும். இன்று தந்தையுடன் வாக்குவாதம் ஏற்படுகின்ற குழப்பமான நாள்.
ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்கள்ல இருந்த வழக்குகள்ல வெற்றி அடையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இளைய சகோதரர்களுடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், அதாவது ஆன்மீக நாட்டம் அல்லது படிப்பு சார்ந்த ஸ்பிரிச்சுவல் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல நீங்க புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெற்றி செய்திகள் வருவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். அதன் மூலமாக நற்செய்திகள் வரும். நற்செய்திகள் வருவதன் மூலமாக சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். அதனால கொஞ்சம் பார்ட்டிங் செலவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திடீர் செலவுகளால் திக்குமுக்கான சூழ்நிலை இருந்தாலும் அது உங்களுடைய பர்ச கடிக்காது. அதனால உங்களுக்கு செலவுகள் பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாது. வருமான அதிகரிப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக நம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் எதிரிகளால் தொல்லைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பேசக்கூடிய வார்த்தைகள்ல நிதானம் தேவை. இன்னைக்கு ஒன்னா வார்த்தை விரயங்கள் ஏற்படும், இல்ல பண விரயம் பொருள் விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. துலாம் ராசி, இன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. அவசரப்பட்டு வார்த்தை விட்டுட்டு சங்கடப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு யாருக்கிட்டையாவது கொஞ்சம் சத்தமா பேசி அதிகாரமா பேசி தேவையில்லாம பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை சம்பந்தமாகவோ தொழில் சம்பந்தமாகவோ உங்களுக்கு அனாவசிய பிரச்சனைகள், அரசாங்க ரீதியான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தவங்க உங்ககிட்ட ரொம்ப அன்பா அந்யோன்யமா பேசினாலும் நீங்க அடுத்தவங்களை எடுத்தெறிஞ்சு பேசுறதுக்கு உண்டான சூழ்நிலை. உடன்பிறப்புகள் விஷயத்துல அவங்களுடைய எதிர்ப்புகளை மீறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். குழந்தைகளுடனும் உடன்பிறப்புகளுடனும் இன்று மனஸ்தாபம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். இன்னைக்கு வீட்டுல இருக்கிற யாருக்கிட்டையாவது அனாவசியமா சண்டை போட்டு மனஸ்தாபத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தடுமாற்றமான செயல்பாடுகள் மூலமாக வார்த்தைகள் மூலமாக சங்கடம் ஏற்படுகின்ற குழப்பமான நாள். வேலை செய்யற இடத்துல நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு எதிரிகளை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்கு. யாருக்கிட்ட இருந்தாவது பணத்தை வாங்கணும், கலெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு போனீங்கன்னா அனாவசியமா சண்டை போடாம மிதமா பேசி வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு அவப்பேர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகள் அடங்கி இருந்தாலும் இன்று உங்களுக்கு அனாவசியமான கெட்ட பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. ஒன்னா வீட்டுல அம்மா கூட சண்டை, இல்லாட்டி கூட பிறந்தவங்க கிட்ட சண்டை, இல்லாட்டி வேலை செய்யற இடத்துல உடன் பணியாற்றுபவர்கள் மேல் அதிகாரிகள் விஷயத்துல நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் மரியாதை குறைவாக பேசி அடுத்தவர்களின் சங்கடத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இன்று உங்களுக்கு மன தடுமாற்றம் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். அவசரப்பட்டு இன்னைக்கு வார்த்தையை விட்டுறாதீங்க. விட்டீங்கன்னா அது உங்களுக்கு வேலையில ஒரு பிரச்சனை உண்டு பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு வரவேண்டிய அங்கீகாரம் வருவதில் தாமதமாகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க வீட்டுல இருக்கிறவங்க, வயசானவங்க, உங்க வாழ்க்கை துணை, இப்படி எல்லார் விஷயமும் ஆரோக்கியத்துல சங்கடத்தை ஏற்படுத்துற மாதிரி இருக்கு. உங்களுக்கு பதவி சார்ந்த விஷயங்கள்ல மேல் அதிகாரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. ஒரு பதட்டமான சங்கடம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள்.
விருச்சிக ராசி. சப்தமஸ்தானத்துல பாக்யாதிபதி உச்சம் பெற்றிருப்பதும் பாக்கியஸ்தானத்திலிருந்து குருவின் பார்வை ராசிக்கு கிடைப்பதும் உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. கிடைக்க வேண்டிய பண பலன்கள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். குழந்தைகளால் உங்களுக்கு மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு குடும்ப சந்தோஷத்தின் காரணமாக பண வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். நீண்ட நாட்களாக ஏமாற்றம் அடைந்த பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகும். பண வருமானம் ஏற்படுறதுனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். குறிப்பா உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமாக இழந்த சொத்துக்களை மீட்டெடுப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய நீண்ட நாள் வழக்குகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. வெற்றிகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். உங்களுடைய மரியாதை காரணமாக இதுவரை இருந்து வந்த சில சங்கடமான நிகழ்வுகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. பண வருமானத்திலிருந்து தடைகள் விலகும். உங்களுடைய குழந்தைகள் அல்லது உங்களுடைய வியாபார விஷயமாக நீங்கள் எடுத்த முயற்சிகளுக்கு இருந்த தடைகள் விலகி சந்தோஷ அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வேலை சார்ந்த விஷயங்கள்ல முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய பண வருமானத்திலிருந்து தடைகள் விலகிறதுனால வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுனால அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறது, உங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய, உங்களுக்கு மென்டாரா இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் பண உதவிகள் செய்து சந்தோஷம் அடைவதற்குண்டான யோகம் ஏற்படும். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாக்கு சாதுரியம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இடமாற்றத்தின் காரணமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணபலம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்துல இருந்த கவலைகள் விலகும். ஆனா மனசுல தேவையில்லாத எண்ணங்களை வளர்த்து வச்சுக்கிட்டு நீங்க சங்கடப்படுறது உங்களுடைய வீண் பிடிவாதத்துக்கும் வம்புக்கும் தான் காரணமா இருக்குமே தவிர மற்றபடி உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. குழந்தைகள் விஷயத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். தனுசு ராசி. இன்று செலவுகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு. எதுக்கான செலவுகள்னா ஆரோக்கியத்துக்கான செலவுகள் அல்லது வழக்கு சார்ந்த செலவுகள் இன்னைக்கு நிறைய ஆகுங்க. எங்கேயாவது போனீங்கன்னா வாயை வச்சுட்டு சும்மா இருக்கணும். தேவைப்படாத இடத்துல பேசி சங்கடப்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. நீங்க எங்கேயாவது நெகோசியேஷன் போறீங்கன்னா இன்னைக்கு எந்த நெகோசியேஷனும் உங்களுக்கு சாதகமா இருக்காது. அதனால இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு மிதமான பேச்சை பேசுவதற்கு முயற்சி எடுக்கணும். அலுவலகம் சார்ந்த விஷயங்கள் மேல் அதிகாரிகள் அவங்களா மனசு வந்து உங்களை பாராட்டினா உண்டு. அடுத்தவங்க பாராட்டுக்காக நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா அது ஏமாற்றம் தான் மிஞ்சும். கலைத்துறை நண்பர்களுக்கு அரசாங்க ரீதியான உதவிகள் கிடைக்கும். நீங்க மிலிட்ரி அல்லது ஏர்போர்ஸ் இல்ல நேவில ஒர்க் பண்றவரா இருந்தா, இல்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல செக்யூரிட்டி ஏஜென்சி சம்பந்தப்பட்ட வேலையில இருக்கிறவங்களா இருந்தா இன்னைக்கு வெளியூர் பிரயாணங்களால் அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல தெளிவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்பட்டாலும் அது உங்க உடம்புல இருக்கிற வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்களில் இன்று செலவுகள் ஏற்பட்டதுன்னா கடன் அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சியில வெற்றி அடைவீங்க. வீட்டுல பராமரிப்பு செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் குட்ஸ் சார்ந்த செலவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வேலை சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மதிப்பு இழப்பு ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். உங்க மதிப்பை நீங்களே குறைச்சுக்கிற மாதிரி சில விஷயங்களை பண்ணிட்டு அல்லது பேசிட்டு சங்கடப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா எண்ட் ஆஃப் the டே நீங்க உங்களுக்கு வெற்றியை தேடி வருவதற்குண்டான வாய்ப்பு இருந்தாலும் நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய தடுமாற்றமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க ரீதியாக அல்லது மேல் அதிகாரிகள் ரீதியாக மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வியாபாரிகளுக்கு தன லாபம் அதிகரிக்கும். கலைத்துறை நண்பர்களுக்கு அரசாங்க ரீதியான சில தடங்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வெளியூர் பிரயாணங்கள் மூலமாக உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மகர ராசி. 5ஆம் இடத்துல சப்தமாதிபதி சந்திரன் உச்சமா இருக்கிறதுனால உங்களுடைய குழந்தைகள் விஷயத்துல நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுடைய வாழ்க்கை துணையின் அங்கீகாரத்தை பெறுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். உங்களுக்கு நல்ல அட்வைசரா உங்க வாழ்க்கை துணையோ உங்களுடைய நெருங்கிய நட்புகளோ செயல்படுவாங்க. இதனால உங்களுக்கு கௌரவம் உயர்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரிகளுக்கு தன பிராப்தி ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்களில் முக்கிய முடிவுகள் எடுத்து அதனால பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கணவன் மனைவி உறவுல புரிதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினருக்கு நற்செய்திகள் வரும். வியாபாரிகளுக்கு இன்று நல்ல நண்பர்கள் அல்லது கஸ்டமர்ஸ் மூலமாக பண வருமானம் ஏற்படுகின்ற வாய்ப்பு ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளால் நல்ல செய்திகள் கொண்டு வரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற நல்ல நாள். உங்க குழந்தைகளுடைய எதிர்காலம் கருதி நீங்கள் ஏற்படுத்தின பயம் அல்லது நீங்க நினைச்சிட்டு இருக்கிற பயத்துல மாற்றம் ஏற்படும். அவர்களுடைய எதிர்காலம் சம்பந்தமாக நீங்கள் எடுத்த முயற்சி வெற்றியை தரும். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினர் உங்களுடைய குழந்தைகளோ இல்ல நீங்களே கூட இன்னைக்கு நற்செய்தி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகளின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுடைய வியாபாரத்தில் ஒரு பெருத்த லாபத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு தொழில் ரீதியாக இருந்த தடைகள் விலகும். நீண்ட நாட்களாக சந்திக்காமல் இருந்த சில நபர்கள் உங்களுடைய மென்டார்ஸ் உங்களுக்கு ரொம்ப அட்வைஸ் பண்ணி உங்களுடைய கௌரவத்தை உயர்த்துவதற்கு உங்களுடைய மதிப்பை உயர்த்துவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவார்கள்.
கும்ப ராசி. ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திரன் உச்சமா இருக்கிறதுனால, சனியின் பார்வையில் இருக்கிறதுனால ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல மனச்சுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசுல கிளேசம் உண்டாகும். கடன் பிரச்சனைகள் சற்று அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகளும் சைமல்டேனியஸா நடத்துவீங்க. வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். பேச்சினால் வரக்கூடிய எதிரித்தன்மையிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மொத்தத்துல இன்னைக்கு மனசுல ஒரு விதமான சலனம் ஏற்பட்டு சரியாவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலதிகாரிகள் உங்களிடம் அதிகமான வார்த்தைகளை சொல்லி வேலை வாங்குவாங்க. அதனால உங்களுக்கு இன்னைக்கு நேர விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய ரொட்டீன் ஒர்க்ல டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ஆனா கவலைப்படாதீங்க. மேலதிகாரிகளுக்காக செயல்படக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு அதனால உங்களுக்கும் அவர்களுக்கும் அந்யோன்யம் பாராட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை அல்லது சக பணியாளர்கள் மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். தந்தை வழியில ஆதாயம் ஏற்படும். தந்தை வழி உறவுகள், குறிப்பா தந்தையுடைய இளைய சகோதர சகோதரி உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சுமாரான நாள். ஏதாவது ஒரு செலவு, குடும்பத்துக்கான செலவு, கடனுக்கான செலவு, எதிரிகளுக்கான செலவு, சக பணியாளர்களுக்கான செலவுன்ட்டு ஏதாவது ஒரு செலவு இருக்கும். நீங்க பிசினஸ் பண்றவரா இருந்தா இன்னைக்கு பிசினஸ்ல சில பண இழப்பு, செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஷேர் ட்ரேடிங், கமாடிட்டி ட்ரேடிங் பண்றவங்களுக்கு இன்னைக்கு பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மீன ராசி. இன்று உங்களுக்கு சந்தோஷ அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உறவுகளால் ஏற்பட்ட மனக்குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நீங்களா சில விஷயங்களை தப்பு பண்ணிட்டு அடுத்தவங்க பேர்ல பழிய போட்டுட்டு இருக்கீங்க. அதுல இருந்து நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உறவுகள் விஷயத்துல ஆதாயம் ஏற்படும். உடன்பிறப்புகள் மூலமாக நற்செய்திகள் வரும். உடன்பிறப்புகளின் உதவியை கொண்டு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்களை கொண்டு வருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார ரீதியாக பண வருமானம் ஏற்படுகின்ற ஒரு புதிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். புதிய பாதை திறப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க நீண்ட நாட்களாக பண வருமானத்தில் இருந்த தடைகளை போக்கக்கூடிய சூழ்நிலை. இன்னைக்கு பேசக்கூடிய வார்த்தைகள் எதிரித்தனமாக இருக்கிறதுனால அடுத்தவங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்துவீங்க. அதனால இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசுவது நலம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய பாரத்தை போக்கக்கூடிய யோகம் ஏற்படும். உங்களுக்கு ஒரு சேஃப்டி மெஷர் நீங்க ஏற்படுத்திக்கிறீங்க. சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். வியாபாரத்துல அல்லது ஏதாவது முதலீடு செஞ்ச விஷயத்துல உங்களுடைய லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்புகளின் உதவியை கொண்டு லாபத்தை பெறுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். பணம் சார்ந்த தேவைகள் பூர்த்தியாகும். சில சமயம் கடன் வாங்கினா கூட அது உங்களுடைய நெருங்கிய நட்பு வட்டத்திலிருந்து வாங்குவீங்க. உறவுகள் வகையில உதவிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். உங்களுடைய அலுவலக ரீதியான முயற்சிகள்ல குறிப்பா அறிவு சார்ந்த தொழில் செய்யறவங்க, அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு வியாபார வளர்ச்சியும் மதிப்பும் மரியாதையும் உயர்கின்ற வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.